என்னை காணவில்லை. எழுதியவர் தேவிபாலா. அத்தியாயம் 1. அதிகாலை நேரம். இருட்டு முழுமையாக பிரியாத பொழுது. காலை 3:30க்கு தன் இனோவா காரை எடுத்து விட்டான் துவாரகேஷ். அருகில் துளசி. இத்தனை சீக்கிரமா கார் எடுக்கணுமா? விடிஞ்ச பிறகு போனா போதாது? அப்படி என்ன தலை போற அவசரம் இப்போ? இப்பவே புறப்பட்டா ரோடு ஃப்ரீயா இருக்கும். 4:30 மணிக்கு திருச்சியில நேரத்துக்கு போயிடலாம். 7:30க்கு போயிட்டா 8 மணிக்கு சமயபுரத்துல தரிசனம். மணச்சநல்லூர் பாரத் சந்தர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நாளை ஒரே நாள்ல திருச்சியில 7 கோயிலையும் பார்த்துடலாம். கார் வேகம் பிடித்தது. இப்படி கண் எரிய எரிய சாமியை பார்க்கலன்னா என்ன? கோயிலில் போய் நான் தூங்கி விழுவேன் பாருங்க. உன்னை நான் வர சொல்லவே இல்லையே, நான் மட்டும் நிம்மதியா போயிருப்பேனே. அட, எப்படி நம்புறது? நான் வரலன்னா புது கார்ல உட்காந்து வேற எவளாவது வருவா. எனக்கு தெரியாத அவனை பத்தி? அதான் நானும் புறப்படுறேன். லேசாக சிரித்தான் துவாரகேஷ். அந்த சிரிப்பில் வெறுப்பும் விரக்தியும் கலந்திருந்தது. அதாவது நீ சாமி கும்பிட வரல, புருஷனை சந்தேகப்பட்டு வேவு பார்க்க வந்திருக்க. நடத்து நடத்து. கோயில்ல ஆம்பளை பொம்பளைன்னு எல்லாரும் கலந்து நெருக்கமா நிப்பாங்க. அங்க என்ன செய்ய போற? உங்க மேல எவளாவது பட்டா கோயில்னு கூட பார்க்காம அவளை அங்கேயே வெட்டுவேன். தாம்பரம் தாண்டியதும் காரின் வேகம் 100 தொட்டது. கல்யாணமான நாள் முதலே துளசி சந்தேக பூச்சி. கொடியில் காயும் சேலைக்கு பக்கத்தில் துவாரகேஷ் நின்றால் கூட சேலையை பெண்ணாக நினைத்து அதை கிழித்து விடுவாள் துளசி. அவளது ஆரம்ப சந்தேகம் முதல் உச்சக்கட்ட சந்தேகம் வரை துவாரகேஷ் பார்த்து விட்டான். அதை விலாவரியாக இந்த கதையில் சொல்ல வேண்டும். அவர்கள் கல்யாணம் ஜாதகம் பார்த்து பெரியவர்களால் முடிவு செய்யப்பட்ட கல்யாணம். பெண் பார்த்தபோதே துவாரகா அம்மா அவளை தனியாக அழைத்தாள். துவாரகேஷ் பேரழகன். நிறம், உயரம், கம்பீரம், குரல் என சகலமும் நிரம்பிய ஆணழகன். துளசியோ நேரெதிர். குள்ளம், கருப்பு, பெண்ணுக்குள்ள எந்த வசீகரமும் இல்லாதவள். படிப்பும் அதிகமில்லை, உத்தியோகமும் இல்லை. உனக்கு எந்த விதத்திலையும் பொருத்தம் இல்லாதவ இவ. வேணாண்டா துவாரகா. அவன் கண்களுக்கு துளசி தப்பாக தெரியவில்லை. அதுதான் விதி. மற்ற யாருக்குமே குடும்பத்தில் அவளை ஏற்கவில்லை. அவனுக்கு பிடித்து விட்டது. தனியாக பேச அழைத்த போது, இத்தனை அழகா இருக்கீங்களே, உங்களுக்கு நிஜமாவே என்ன பிடிச்சிருக்கா? நான் பொய் சொல்ல மாட்டேன். அழகு நிரந்தரமே இல்லை. ஆனா உங்களை நிறைய பெண்கள் விரும்பி இருப்பாங்களே, நீங்க யாரையுமே காதலிக்கலையா? எனக்கு காதல நம்பிக்கை இல்லை துளசி. நம்ம கல்யாணம் முடிஞ்ச பிறகு வேற அழகான பொண்ணை பார்த்தா என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே?
இந்த அப்பாவித்தனமான கேள்வி, கிராம வாசனை கலந்த பேச்சு, தனக்கு தகுதி இல்லாத காரணத்தினால் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மை, பயம், இதெல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பித்தான் தாலியை கட்டினான் துவாரகா. ஆனால் குணமும் அழகில்லை. அது படுமோசம் என்பதை முதல் ராத்திரியே புரிந்து கொண்டு விட்டான். அவள் தந்த பாலை பருகி அவளை நெருங்கி அணைக்க வந்தபோது, ஏன் இத்தனை அவசரப்படுறீங்க? இதுல உங்களுக்கு அத்தனை வேகமா? ஏற்கனவே நீங்க யாரையாவது? சரக்கென விலகினான். என்ன பேசுற நீ? உங்க வேகம் பார்த்தா முன் அனுபவம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நம்ம கல்யாண வரவேற்புல உங்க ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற அந்த வடக்கத்திக்காரி, அதான் குண்டா வெள்ளையா மேலாக்க கூட சரியா போடாம பெரிய பரிசு பொருளை வந்து மேடையிலே உங்களை கட்டி பிடிச்சாளே, அவளை அங்கேயே வெட்டி போடணும்னு தோணுச்சு எனக்கு. அவ கூட உங்களுக்கு. நொந்து போனான் துவாரகா. ஆனாலும் அடக்கி கொண்டான். முதல் ராத்திரி இது. ஆத்திரப்பட்டு நான் விவேகத்தை இழக்கக்கூடாது. நீ படு, காலையில பேசிக்கலாம். ஒரு பௌர்ணமியில் தான் அவர்கள் கல்யாணம் நடந்தது. ஆனால் அவனுக்கு அது அமாவாசை தான். சரி செய்து விடலாம் என்று பார்த்தால் நாளுக்கு நாள் அவளின் சந்தேகம் அதிகமாகத்தான் செய்தது. கார் திண்டிவனத்தை கடந்து விட்டது. சர்வ சகஜமாக 140 ஓட்டினான். ஏன் இத்தனை வேகமா ஓட்டுறீங்க? எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு கார் ஓட்ட ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்பவுமே கண்ட்ரோல் உண்டு. நான் நம்பணும். ஏன்னா நான் உங்க மனைவி. என்னை மீறி எது நடந்தாலும் சும்மா விட மாட்டேன், நார் அடிச்சிருவேன். நிறுத்து துளசி, இப்போ கோயிலுக்கு போகிறோம். உன் கூட போராடி நிம்மதி இல்லாமல் தான் இந்த கோயில் பயணம். இங்கேயும் என் நிம்மதியை கெடுக்க நீ கூட வர. நான் வேகமாக போகிறப்ப என்னை டென்ஷன் படுத்தாத. எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு எப்போவுமே சந்தேகம்தான். நீ சந்தேகப்படாத நொடிகள் ஏதாவது இருக்கா? இத்தனை வேகமாக போய் காரை எங்கேயாவது மோத போறீங்களா? நான் செத்துட்டா நீங்க சந்தோஷமா உங்க மனசு போட வாழலாமே, அதுக்கு தானே என்னை வர சம்மதிச்சிங்களா? இது நல்ல யோசனையா இருக்கே, எனக்கு இது தோணல பாரு. அட பாவி, என்னை கொல்லத்தான் கூட்டிட்டு வந்திருக்கியா? கார் மோதினா நானும் தானே போவேன். நான் செத்தாலும் நீ செத்தாலும் எனக்கு தான் விடுதலை. மோதிடலாமா? இன்னும் அவன் வேகத்தை கூட்ட, ஐயோ வேண்டாம் வேண்டாம், குறைங்க, வேகத்தை குறைங்களேன். நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் சாக மாட்டேன். அவன் கேட்காமல் வேகத்தை இன்னும் அதிகம் கூட்டி எதிரே ஒரு டேங்கர் லாரி வர பாலத்துக்குள் கார் நுழைந்துவிட, எதிரே அந்த பெரிய வண்டியும் வேகமாக வர கார் கட்டுப்பாட்டை இழந்து லாரி மிக வேகமாக விட தட்டார் குபீரென எழுந்தாள் துளசி. அம்மா பாவி, காரை மோதி என்ன சாகடிச்சிட்டானே. தலையை இரு கைகளால் கெட்டியாய் பிடித்து கொண்டாள். கண்களை மூடியபடி கூச்சலிட்டாள். மாமியார் ஓடி வந்தார். துளசி, என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி கூச்சல் போடுற? கண்ணு திறடி. காரை மோதி என்னை கொன்னுட்டான் பாவி. என்னடி உளர்ற? யாரு காரை மோதினது? நீ உயிரோட தானே இருக்க? உள்ளே வந்தான் துவாரகேஷ்.
அம்மா, அவ கனவு கண்டிருப்பா. நேத்திக்கு திருச்சி கோயில்களுக்கு காரில் போகணும்னு உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன் இல்லையா? அப்போ முதல்ல காரில் நான் பல பெண்களோட போகிற மாதிரி விதவிதமாக கற்பனை செஞ்சிருப்பா. கடைசியாக இவளே என் கூட வந்து நான் காரை மோதி இவளை கொல்ற மாதிரி கனவு வந்திருக்கும். நிஜத்தில் சந்தேகப்படுற மனுஷங்க உலகத்தில் இருக்காங்க. கனவுல கூட சந்தேகப்படுற ஒரே ஒருத்தி இவ மட்டும்தாம்மா. துளசி கண்களை திறந்து விட்டாள். அவன் பேசுவது அத்தனையுமே அவள் காதில் விழுந்தது. போர்வையை உதறியபடி எழுந்தாள். இன்னைக்கு இது கனவா இருக்கலாம், ஆனா ஒரு நாளைக்கு நிஜமாகும். என் கதையை இவர் முடிப்பார். நிறுத்து துளசி, என் பிள்ளை பொண்டாட்டியை கொல்ற அளவுக்கு பாதகம் கிடையாது. நீ சந்தேகப்பட்டு தினம் தினம் அவனை சாகடிக்கிற. எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற பிள்ளை. என் பிள்ளை சந்தோஷத்தை தொலைச்சி நடப்பிடமா ஆயாச்சு. 2 குழந்தைங்களை பெற்ற காரணமா எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கான். உன் ஆட்டத்தை நிறுத்து. உன் காரணமா குடும்பத்துல யாருக்குமே நிம்மதி இல்லை. நீ விடுமா, இதை நான் பாத்துக்கிறேன். நீ போய் குழந்தைய ரெடி பண்ணு, நானும் ஆஃபீஸுக்கு போகணும். அவன் குடித்து விட்டு வர அவளது 6 வயசு மகள் தீபா, 3 வயது மகன் அஸ்வின் இருவரையும் அம்மா தயார் செய்து கொண்டு வந்தாள். துளசி வீட்டில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட மாட்டாள். அத்தனையும் 60 கடந்த மாமியார். மகன் மேல் உள்ள பாசத்தால் சகலமும் பொறுத்து கொண்டு உழைக்கும் தாய். பிள்ளைகளை தயார் செய்து பள்ளிக்கூட வேனில் ஏற்றினாள். துவாரகேஷ் குளித்து சாமி கும்பிட்டு விட்டு வந்தான். துவாரகா, முதல்ல இந்த பால் பாயசத்தை குடி. இன்னைக்கு ஆவணி பௌர்ணமி, ரக்ஷாபந்தன் நாள். பௌர்ணமி தான் எனக்கு மோசமான நாளாச்சேம்மா, உனக்கு தெரியாதா? விடுப்பா, எல்லாம் சரியாகும். வா உக்கார், டிஃபன் ரெடியா இருக்கு. வாசலில் கார் நின்றது. அந்த வடக்கத்தி சுஷ்மா துவாரகேஷுடன் வேலை பார்க்கும் பெண் கைகளை ஆட்டியபடி வந்தாள். ஹாய் துவாரகா! ஓடி வந்து அவனை கட்டிப்பிடித்தாள். வேகமாக துளசி வெளியே வந்தாள். அம்மா கலவரத்துடன் பார்க்க, தொல்லடி, அடுத்தவ புருஷனை அது எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கட்டிப்பிடிக்கிற? வீடு தேடி வந்து வில்லங்கமா பண்ற? துளசி, நீ மாறவே மாட்டியா? இன்னைக்கு ரக்ஷாபந்தன். எனக்கு பிரதர்ஸ் இல்லை, துவாரகா தான் என் பிரதர். நான் அவனுக்கு ராக்கி கட்ட வந்திருக்கேன். 8 வருஷமா அவனுக்கு ராக்கி கட்டுறேன். அவர் இருப்புல உள்ள அருணா கயிறு கூட அறுந்திருக்கு, அதையும் நீயே கட்டி விட்டுரு. ஏன் கூடாது? தாராளமா கட்டுவனே. மனசுல விகல்பம் இல்லைன்னா எதையும் செய்யலாம். நீ இந்த உலகமே இடுப்புக்கு கீழே இருக்குன்னு ஆபாசமா பாக்குற. நாங்க பவித்திரமான இதயத்தை பாக்குறோம். முதல்ல தள்ளி நில்லு. அவள் கொண்டு வந்த அலங்காரமான கயிறை, ராக்கியை துவாரகாவின் கையை பிடித்து கட்டிவிட்டு அவனது வலது மணிக்கட்டில் இதமாக முடிச்சு போட்டு அந்த கைகளை எடுத்து முத்தமிட்டாள். துவாரகா தயாராக வைத்திருந்த பட்டுச்சேலையை அவளுக்கு பரிசாக நீட்ட குறுக்கே ஆவேசமாக புகுந்த துளசி அதை தட்டிவிட்டு உயரப் பறந்த பட்டுச்சேலை எரிந்து கொண்டிருந்த குத்து விளக்கை நோக்கி இறங்கியது.